Jai Sriram. Krishnagiri Chennai தேசிய நெடுஞ்சாலையில் கிருஷ்ணகிரியில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் காட்டிநாயனப்பள்ளியில் உள்ள போகர் குன்றின் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோவில் கிருஷ்ணகிரியின் அடையாளங்களில் ஒன்றாக உள்ளது. கிருஷ்ணகிரி முருகன் கோவில் என்றாலே அது காட்டிநாயனப்பள்ளி முருகன் கோவில் என்கின்ற ஸ்ரீ ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்தான். அந்த அளவுக்கு புகழ்பெற்ற திருத்தலம். கோவிலுக்குள் முருகனுக்கும் பெருமாளுக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. இதில் சுப்பிரமணியார் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். சன்னதிக்கு எதிரில் கொடிமரமும் உள்ளது. வரதராஜ பெருமாள் சீதேவி பூதேவியுடன் ஆனந்தமாக காட்சி தருகிறார். சன்னதிக்கு எதிரில் கருட கம்பமும் உள்ளது. இந்த இரண்டு சன்னதிகளுக்கும் தனித்தனி வாயில்களை கொண்டுள்ளது. மேலும் இங்கு விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு என்று தனித்தனி உப சன்னதிகளும் உள்ளது. நவ கிரகங்களுக்கு என்று தனி சன்னதி கோவிலின் எதிரே அமைந்துள்ளது. அதனை ஒட்டியே பக்தர்களின் திருமணங்கள் நடத்திடவும் கோவிலின் விழாக்களை கொண்டாடவும் இக்கோவிலின் எதிரே மிகப்பெரிய மண்டபம் உள்ளது. இக்கோவில் முதன்மை திருக்கோவில் என்ற வகைப்பாட்டில் இக்கோவிலுக்கென்று குளம் மற்றும் தேர் போன்றவையும் உள்ளன. இக்கோவிலில் சிவாகம முறைப்படி இரண்டு கால பூஜைகள் நடைபெறுகிறது. தை மற்றும் ஆடி மாதம் வரும் கிருத்திகை முக்கிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற காவடி எடுத்தல், தேர் இழுத்தல், அலகு குத்துதல் மற்றும் உடல் முழுவதும் எலுமிச்சம்பழம் குத்துதல் என தங்கள் வேண்டுதலுக்கேற்ப இங்கே வந்து காணிக்கை செலுத்துகின்றனர். தை மாத கிருத்திகை திருவிழா தொடர்ந்து பத்து முதல் பதினைந்து நாட்கள் வரை நடைபெறும். இந்த திருவிழாவில் மாட்டுச் சந்தை என்பது மிகவும் விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த திருவிழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், சொற்பொழிவாற்றுதல், தேரோட்டமும் போன்றவை நடைபெறும். கடைசி நாளில் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் வானவேடிக்கை நடைபெறும். அன்று காலை சுவாமி நகர் முழுவதும் வீதி உலா வருவார். பக்தர்கள் காத்திருந்து தங்களின் கோரிக்கைகளை முன்வைத்து வேண்டிக் கொள்வார்கள்.
ஆடி மாதம் கிருத்திகை அன்றும் இதேபோல் மிகவும் விசேஷமாக ஒரு நாள் மட்டும் கொண்டாடப்படுகிறது. வேண்டும் வரங்களை வேண்டியபடியே தருவதாகவும், சொந்தமாக வீட்டு மனை வாங்கவும், புது வீடு கட்டிடவும், தொழிலில் முன்னேற்றம் அடையவும் இங்குள்ள தெய்வங்கள் அருள் புரிவதாக பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. எப்பேற்பட்ட மன அழுத்தம் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு சென்று இந்த முருகனை வழிபட்டால் அனைத்து மன அழுத்தமும் மன கஷ்டங்களும் தீர்ந்து விடுவதாக இங்குள்ள பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கோவில் குளத்தின் அருகே ஸ்ரீ சபரிமுத்து சித்தர் அவர்களின் ஜீவ சமாதி உள்ளது. பெரும்பாலும் ஜீவ சமாதிகள் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் விசேஷமான ஒன்று. இப்பேற்பட்ட இத்திருத்தலத்திற்கு குடும்பத்துடன் சென்று வழிபட்டு வாருங்கள். வாழ்வில் நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.